DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் காய்ச்சலுக்கு முதலுதவி மருந்து. இப்போது மழைக்காலம் ஆரம்பிக்க போகுது. எந்த வகை காய்ச்சல் யாருக்கு வருது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. வைரஸ் காய்ச்சல் அதிகமாக வரும். ஏன்னா மழை பெய்யும் பொழுது மழை நீர் தேங்கி நிற்கும். அதன் காரணமாக டெங்கு கொசு உற்பத்தி ஆகலாம், அல்லது மலேரியா கொசு, அல்லது டைஃபாய்டு காய்ச்சல், இப்படி பல்வேறு வகையான காய்ச்சல்கள் இந்த மழைக்காலத்தில் இந்த சீசனில் அதிகமாக ஏற்படும். இப்போ கையில் மாத்திரையே இல்லை. ஒரு முதலுதவி மருந்தாக வீட்டிலேயே நீங்களே தயாரித்து எப்பொழுதுமே வீட்டில் அதை வைத்து கொள்ளலாம். என்ன முதலுதவி மருந்து அப்படின்னா, முதலாவது மிக முக்கியமான ஒரு மருந்து நிலவேம்பு குடிநீர் சூரணம். 9 வகையான மூலப்பொருட்கள் அடங்கிய நிலவேம்பு குடிநீர் சூரணம். நிலவேம்பு, வெட்டிவேர், விளாமிச்சம்பேர், சந்தனம், பேய்ப்புடல், கோரைக்கிழங்கு, சுக்கு, மிளகு, பற்படாகம். இது அரசு மருத்துவமனைகள்லேயே எல்லா நாட்களிலுமே இலவசமாக கொடுக்குறாங்க. அல்லது சித்த மருந்து கடைகளில் வாங்கி வீட்டில் ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் முக்கியமானது துளசி இலையும் வல்லாரை இலையும். வல்லாரை சீசனில் கிடைக்கும், அல்லது கீரை நம்ம கொண்டு வராங்க பாருங்கள், அவங்ககிட்ட சொல்லி அந்த வல்லாரை கீரையை வாங்கி வச்சுக்கணும். அல்லது துளசி ரெண்டையும், துளசி இலை, அந்த துளசி கீரை, இந்த ரெண்டையும் வாங்கி சுத்தப்படுத்தணும். நல்லா கழுவிட்டு மண் இல்லாமல் பூச்சி இல்லாமல் நல்லா கழுவி துளசியை சின்ன சின்னதாக நறுக்கி நிழலில் காய வச்சிடணும் துளசி இலையை. அடுத்தது இந்த வல்லாரை இலையை கழுவிட்டு சுத்தப்படுத்தி அதையும் தனித்தனியாக நம்ம என்ன பண்ணணும், ரெண்டையும் துளசியை தனியாக வல்லாரை இலையை தனியாக காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு தனித்தனியாக அரைச்சி ஒரே அளவு 50 கிராம்னா துளசி சூரணம் பொடி 50 கிராம், வல்லாரை இலை சூரணம் அல்லது வல்லாரை இலை பொடி 50 கிராம், ரெண்டையும் எடுத்து ஒன்றா கலந்து வச்சுக்கணும். ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு இதை தண்ணியை நம்ம சேர்த்து என்ன பண்ணணும், மிளகளவு மாத்திரையாக உருட்டணும். தண்ணியை சேர்த்து அந்த சூரணத்தில் சேர்த்து நல்ல மெழுகு மாதிரி பண்ணி மிளகளவு மாத்திரையாக உருட்டி என்ன பண்ணணும், அதை நிழலில் ஒரு வாயில் துணியை விரித்து அது மேலே என்ன பண்ணணும், மிளகளவு மாத்திரையாக அதை உருட்டி நிழலில் உலர்த்திடணும். என்ன மாத்திரை? துளசி வல்லாரை சேர்ந்த மாத்திரை. இதை மிளகளவு மாத்திரையை உருட்டி காய வச்சு அதை நல்லா காஞ்ச பிறகு நம்ம பாட்டிலில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணுங்கள், நல்ல வெயிலில் அதை காய வச்சு அதை எடுத்து கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கோங்க. எப்பொழுது யாருக்கு காய்ச்சல் வந்தாலும், இப்போ குழந்தைங்களுக்கு வந்ததுன்னா ஒரு மாத்திரையிலேருந்து 2 மாத்திரை 3 வேளை அதை வந்து அப்படியே நம்ம வெந்நீரில் கொடுக்கலாம், அல்லது தேனில் அதை பொடி பண்ணி தேனில் கலந்தும் நம்ம கொடுக்கலாம். 3 வேளை தொடர்ந்து கொடுக்கலாம். 3 நாள் 5 நாள் தொடர்ந்து கொடுத்துட்டு காய்ச்சல் இருக்கும்போது எளிதாக செரிக்கக்கூடிய உணவு, அதே போல் தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு கொடுக்கணும். இந்த மாத்திரையை கொடுத்துட்டு நிலவேம்பு குடிநீர் சூரணம் ஒரு டீஸ்பூன் 5 கிராம் சூரணத்தை எடுத்து 240 மில்லி தண்ணி, அதாவது 2.5 டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை 60 மில்லியாக சிம்மில் வச்சு சுண்ட காய்ச்சணும். 60 மில்லியாக சுண்ட காய்ச்சி வடிகட்டி இந்த மாத்திரை ரெண்டை கொடுத்து இந்த நிலவேம்பு குடிநீர் சூரணத்தை வயதுக்கு தக்கவாறு 30 மில்லி அல்லது 60 மில்லி நீங்கள் 2 வேளை இந்த கஷாயத்தையும் நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் டைஃபாய்டு காய்ச்சலாக இருந்தாலும், ஆமாம் வைரஸ் காய்ச்சலாக இருந்தாலும், மலேரியாவாக இருந்தாலும், டெங்குவாக இருந்தாலும் இது படிப்படியாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் 2 நாள் 3 நாளில் சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு மாத்திரை துளசி இலை, வில்வ இலை, வேப்ப இலை, மிளகு, சந்தனக்கட்டை, சிற்றரத்தை, கடுக்கா, இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே ஒரே அளவு தான். ஒரே அளவு எடுத்து அதை வந்து என்ன பண்ணணும், பட்டாணி அளவு மாத்திரையாக என்ன பண்ணணும் தயாரித்து அதை நிழலில் காய வச்சு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுக்கலாம். துளசி வல்லாரை சேர்ந்த மாத்திரை, நிலவேம்பு குடிநீர், அல்லது இப்போ சொன்னது துளசி இலை, வில்வ இலை, வேப்ப இலை, மிளகு, சந்தனக்கற்றை, சிற்றரத்தை, கடுக்காய், இது சேர்ந்த மாத்திரை. இதை 3ல் எதையாவது ஒன்றை மருத்துவர் ஆலோசனையோடு முதலுதவி மருந்தாக நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயமாக அந்த காய்ச்சல் கட்டுப்படும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.